இந்த பூஜைக்கு பயணமானார். என்னடா இது? நம்ம ஒரே மைக்கு தானா? நான் வேற எதனா போனேன் அந்த பக்கம். நான் என்ன பண்ண மூஞ்சி ஒண்ணு எனக்கு. ஏன்னு கேட்டா சூரசம்மாரமூர்த்தி சுப்பிரமணிய கடவுள் வள்ளி தெய்வானையுடன் புள்ளிமயில் ஏறுகின்ற முருக இந்த பூஜைக்கு அவரும் பயணமானார். அவர் அந்த போது யாரார் பயணமானார்?
கண்ணனே கரும்புயில் போல் மேனியனே என் கருத்தினில் பாவா என்னாவில் இருக்கவாவோ நாள்தோறும் உன் பாதம் துதித்தேன் பாவா ஆயர் குலம் துதிப்பவனே அழகான சுந்தரன் நீரே அன்பு அருள் செய்வார்.
பகவான் நமோ நாராயணமூர்த்தி வேப்பலாசன் பகவான் ஏழுமலையன் எம்பெருமான் துணுக்கும் துருமுக்கள் எல்லா ஜீவராசிகளுக்கும் படியெடுக்கப்பட்ட கர்த்தாவாகிய பகவான் இந்த பூஜைக்கு பயணமானார். அவர் வந்த போது யாரார் பயணமானார்?
வாரியானால் அம்மா அழகு திருவாஞ்சாலம் புதல்வியானார் என்ற ஈஸ்வருக்கோ தங்கையானார் அந்த சபரியால் அபிமன்னனுக்கு தாயுமானார் வஞ்சகம் செய்திடும் துரியனுக்கோ கூத்தவியானால் கோதையாலே வஞ்சியர் தர்மபுரம் வாழ வந்த வனவி கலந்த மணி குங்கும வசந்தமியின் மது
பாஞ்சாலி ஏகதேவி பத்தெட்டு பதினெட்டு நாள் மகா பாரதம் முடிந்த ரணபத்திரகாரி கரக கண்ட அக்னி கண்ட யாதவ வாராமல் படிக்கு காத்து ரட்சித்த பாஞ்சாலி அவங்க இந்த ஆலயத்துல வந்து சேர்ந்துட்டாங்க. வந்தவன் வந்த போது யாரார் பயணமானார்?
சடாபரி சுந்தரி மனோன்மணி அம்மா சமர்களே உத்தண்டி சங்கரன் மாங்குடைய தோமுதா மண்டி அம்மா தமதகனி ரிஷிதேவினி அன்புடன் பரசுராமனை அம்மா சீருடன் கின்றவன் நீ எங்க நதி வேண்டும் என்று செய்யா சிங்கரையோரும் கிருமதியாதனத்து கிருபையாலே அந்த வந்தா வாதத்தாண்ட நாங்கள் அனைவரும் அடைக்கலை.
அரணார் கரத்தில் கொய்ய அப்போது அவருடைய கரத்தை விட்டகலாமல் அம்மானி ஆயாசமாகி நின்றார். வாக பெற்று பார்வதியால் தான் என்று பரமசிவன் கையும் பெற்றார். உள்ள பிரம்ம கபாலத்தை அம்மானி பாரியால் எண்ணி நிற்க முதலின் நோர்கள் யாவர்களும் இரவெருது போகாதுதான் வித்துக்கு வித்தாகிய திசை ஒளியாகி விளங்குகின்ற பெரிய நாயகி மாணவர்கள் புறசுள்ள மலையனூர் பதிவளர மகராஜ ராஜேஸ்வரி மகதேவ சுகபோகானந்த மகமாழி மயானத்தில் என்ற பொன்னிலரசி பொங்கவனத்தா வைவூராசி மலையனூர் சன்னதியை அனுப கொண்ட தேவரி அங்காள பரமேஸ்வரி இந்த பூஜைக்கு அவ்வளவு பயணமானார். அந்த வந்த போது யாரா பயணமானார்? மோதிரம் எத்தனை பிரகாசமும் பாடக தண்டை கொலுசும் மீதி நீர் அணிந்த பட்டாடையும் பசுவன் ஒட்டியானமும் பாரடி மார்பினி சரமணி பதக்கமும் வஜ்ரமணி தாலி நழகும் சீரழும் காதி நீர் கம்பமும் தோடுவோம் அம்மா உனக்கு ஜெகமெல்லாம் நிறைந்தவரும் பார்வையூரத்தினமும் கிட்டியும் செண்பகம் முளைத்த குழையும் உன் பெருமையை சாற்ற எளிதாகுமோ? மன்னவரநாத சடை கங்கை உருவான கொடி திங்கள் வடிவார். காஞ்சிபுரத்தில் கட்டத்தநாதரும் காமாட்டம் வந்த பொதுக்குள்ளே பயணமானார்கள். அந்தவர் வந்த போது யாரார் பயணமானார்? சக்தி மகமாயி நீ சகல கலவலி நீ சாமண்டி கரகபாலி. சக்தி மகமாயி நீ சகல கலவல்லி நீ சாமண்டி கரகபாலி. இந்த சதிகார பாதக சதிமோசு தெய்வத்தினால் அம்மா என் சரி பாபம் கழிவதினால் பாராமல் இருப்பதேனோ? நான் ஏது குறை செய்கிறம்மா பகவதி நான் உன் அருகிலே. கத்தி ஒரு கையில், கபால ஒரு கையில், கனகமணி சூலம் ஒரு கையில், கொடி நிலை கண்ட கோடாரி ஒரு கையில், உத்தமக்காலினி ஓதல பாடி நகர்வாய் உண்மையாய வந்த தாயே ஆக்குகையா பரிகாருண சமந்தரியே எங்கள் காணாத்து வள்ளி உமையே. அப்படி குடும்ப முக்கோடி அவர்கள் மகரிஷிகள் பாரர் வசிஷ்டர் கன்னியர்கள் ஆகாசவாணி மூவாதேவி அமிர்தராஜன் எழுதும் பிரம்மன் இந்த விண்ணமும் தேவர் மண்ணுலும் தேவர் சாட்சக்கரவள் நூற்றி கோடி தேவர்களும் வெண்ணமல்லி கிராமத்தில் வந்து சேர்ந்துவிட்டார்கள். நான் நினைத்த தேவரே, நினையாத தேவரே, வாழிட்ட தேவரே, வாழிடாத தேவரே, சகலமான தேவர்களும் நாகமல்லாத ராகமேரி ரதமல்லாத ரதமேரி அல்லாமல் மாலி வந்து சேர்ந்து விட்டார். வாயில போய் யாரு வரணும் என்றால் ஓம் சக்தி அம்மா மாரியம்மாவா? ஓம் சக்தி தானே? அதெல்லாம் ஓம் சக்தி ஒண்ணுதான், மாரியம்மா ஒண்ணுதான். அம்மா தாயே ஓம் சக்தி அம்மா, ஓம் சக்தி அம்மா, மாரியம்மா. அந்த ஊர்ல சமயபுரத்து மாரியம்மா கூட வந்தாங்க. இங்க வெண்ணமல்லி மாரியம்மா வந்தா போதும். ஏன்னு கேட்டா நீர்வளம் நிலவளம் குடிவளம் பிறக்கத்தக்க சர்வதமங்களும் வேதம் பிறந்த நாடி.